ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வாரம் ஒரு நாலு வகை குழம்பு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். தினம் ஒரு குழம்பு அப்படிங்கிறதுல பருப்பு உருண்டை குழம்பு, பருப்பு உருண்டை குருமா, மோர் குழம்பு, பூண்டு குழம்பு அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து இன்னொரு ரெண்டு மூணு வகை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க அதை விட்டுருங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வெஜிடபிள் குருமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கு பேசிக்காக பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு காய்கறி கட் பண்ணி கழுவிட்டு தனியாக வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு தேங்காய், ஒரு தேங்காய் இல்லை, ஒரு அரை மூடி, சின்ன மூடியாக இருந்தால் போதும். தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் வந்து அதில் போட்டு அரைச்சி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. கரம் மசாலா பொடி இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி இதை வெங்காயத்தை வதங்கினோம்னா காய்கறியை போட்டு வதக்கி சிம்மில் வச்சு மூடி வச்சு கொஞ்சம் எண்ணெயில் வேக விடுங்க. எப்போவுமே காய்கறிகள் எண்ணெயில், காயோ கறியோ எது வெண்ணெயில் எண்ணெயில் வெந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கிட்ட அப்புறமா நீங்கள் மூடியை திறந்துட்டு அந்த காய்கறியெல்லாம் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக, அது அந்த நனையிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி மறுபடியும் மூடி வைங்க. அது ஒரு அரை பதம் வெந்துட்ட அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பச்சை மிளகாய் மசாலாவில் அதை போட்டுருங்க. அதை போட்டு உப்பு போட்டு வேக விடுங்க. எப்போவுமே நான் சொல்கிறது தான், எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, உப்பும் புளிப்பும் சேர்ந்துச்சுன்னா சீக்கிரமாக வேகாது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் இதை எண்ணெயில் வதங்கிட்ட அப்புறமா உப்பு சேருங்க. இதில் வந்து அரைக்கும் போதில் நான் சொல்ல மறந்துட்டேன், பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து அரைச்சி போட்டுருங்க. உப்பு போட்டு குழம்பு அந்த கிரேவியாக திக்னஸ் வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விடும். கொதிச்சிட்டப்புறம் நம்ம சாதத்தில் போட்டுக்கிற அளவுக்கு வரணும். அந்த மாதிரி பண்ணுங்கள். கடைசியாக கொத்தமல்லி தழை இருந்தால் வெட்டி கழுவி போட்டுருங்க. இது வந்து வெஜிடபிள் குருமா உங்களுக்கு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, சின்ன வேலை தான். வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு தானே நம்ம அப்பப்போ மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள்.
இன்னொன்று வந்து வெஜிடபிள் குருமா, அந்த குருமா கொதிக்கும் போதில் கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, ரொம்ப போட்டுற வேண்டாம். சில பேர் குழம்பு மிளகாத்தூள் போட்டும் குருமா வைப்பாங்க. அப்படி பண்ணுறதா இருந்தால் தக்காளி ஒரு ரெண்டு பீஸ் நைஸாக வெட்டி கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், வெஜிடபிள் குருமா ரெடி. அதுக்கு வேறு ஏதாவது ஒரு ஃப்ரையு, சிப்ஸு, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரை, காலிஃப்ளவர் ஃப்ரை, சேப்பங்கிழங்கு ஏதாவது ஒன்று இருக்கலாம், இருந்தால் நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி கூட மேட்சாக தான் இருக்கும், அது வச்சுக்கலாம். குருமா வைக்கிற அன்னைக்கு இப்படி பிளான் பண்ணிக்கோங்க. நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணிக்கோங்க, சப்பாத்தியோ தோசையோ. அதை சப்பாத்திக்கு இது இந்த குருமா ரொம்ப மேட்சாக இருக்கும். நைட்டுக்கு சப்பாத்தி பிசைஞ்சு வச்சுட்டு ஈவினிங்கில் டிவி பார்க்குறப்ப அப்படி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தேய்ச்சி வச்சுட்டா அப்படி சுட சுட சப்பாத்தி போட்டு குருமா வச்சு கொடுத்தோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் தக்காளி ரசம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்வேன். ஃபஸ்ட்டு தக்காளியை அனலில் சுட்டுடுவேன். அது சுட்டோன்னே தோலெல்லாம் சுருங்கி அப்படியே எடுத்துக்கிட்டு வந்துடும். அது மாதிரி ஒரு மூணு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கடைஞ்சி பிசைஞ்சு அரை நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா புளி வந்து ஒரு சுண்டக்காய் அளவு இல்லை ரெண்டு சுண்டக்காய் அளவுக்கு எடுத்தால் போதும். அதை தனியாக ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து தக்காளி தான் மெயின். புளிப்பு பத்தலைன்னா தான் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எலுமிச்சம்பழம் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்பறம் செய்கிற மாதிரி மிளகு, சீரகம், ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி அந்த ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த புளியும் கரைச்சி அதில் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. உப்பு போடுங்க. நல்லா அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடணும், அதுதான் ரொம்ப முக்கியம் ரசத்துக்கு வாசனையே அதுதான். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய், கடுகு, வெந்தயம், சீரகம், ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளிங்க. தாளிச்சிட்டு இந்த மக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி கொட்டிடுங்க. அது கொட்டிட்ட அப்புறம் நுரைச்சி வரணும், கொதிக்க விடக்கூடாது. நுரைச்சி வரும்போதில் மேலே ஒரு அரை டம்ளர் தண்ணி தெளித்து இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் க கொத்தமல்லி தழை கட் பண்ணி போடுங்க. சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். இதுக்கும் நீங்கள் சிம்பிளாக இருக்கணுன்னா அப்பளம், ஜவ்வரிசி வத்தல் ஏதாவது வறுத்துக்கலாம். இல்லை காய் இருந்ததுன்னா காய் கூட பொரியல் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி ரசம் இப்படி தான்.
இதில் வந்து இல்லை எப்போவும் ரசம் வைக்கிறது தான். இந்த தக்காளி ரசங்கும் போது அது கொஞ்சம் நம்ம மெனக்கெடணும். அந்த தோலை சுட்டுட்டு உரித்து பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி தக்காளிக்கு பதிலா புளியை ஊற்றுவோம், இதே மாதிரி தான் தாளித்து கொட்டுவோம். அதுவும் இல்லாமல் சில பேர் ரசப்பொடி அதெல்லாம் அது எல்லாருக்குமே தெரியும். ரசப்பொடியெல்லாம் ரெடிமேடாகவும் விற்கிறாங்க, எல்லா பொடியுமே ரெடிமேடாக விற்கிறாங்க. அந்த பொடியெல்லாம் கூட எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு வரும் வாரங்களில் சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கி வச்சுக்கோங்க. பிஞ்சு கத்திரிக்காய் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. பிஞ்சு கத்திரிக்காய் இல்லை மீடியமாக இருக்கிற கத்திரிக்காங்கன்னு கிடைக்கும் போதில் அதோட கொடை இருக்கு இல்லையா, காம்பு, அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா அது வந்து இலசான கத்திரிக்காய்னு தெரிஞ்சுக்கோங்க, ஃப்ரெஷ்ஷானது. அந்த காம்பு வாடி போயிருந்ததுன்னா அது முத்துனது இல்லை நாள் பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி காம்பு நல்லா பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உள்ள கத்திரிக்காயை வாங்கி எடுத்துக்கோங்க, வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு இருக்கு, ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் இல்லை அந்த மாதிரி ஒரு அளவாக பார்த்து கத்திரிக்காயை கட் பண்ணும்போதில் மேலே அந்த கொடையோடு சேர்த்து கொஞ்சம் மேலே நோக்கி கட் பண்ணிடுங்க. அந்த கொடையை விட்டுட்டு, கொடை இருக்கணும், அந்த வளைவாக இருக்கிறத கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நடுவில் ஒரு கீற்று, அப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு கீற்று. அதை நாலாக அப்படி திறந்து பார்த்தோம்னா உள்ளே வந்து பூச்சி இருக்கா என்னன்னு தெரியும். அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது புரியுதில்ல? கத்திரிக்காயை நாலு பாகமாக, ஆனால் ஒன்றா சேர்ந்து தான் இருக்கணும், கத்திரிக்காய் பிரிஞ்சிடக்கூடாது, அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வைங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு சின்னதாக இருந்தால் மூணு, பெருசாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளியை அரைச்சோ இல்லை கையில் கரைச்சோ வச்சுக்கோங்க. அதில் அந்த புளி கரைசலில் ஊற்றிடுங்க. மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. சின்ன வெங்காயம்னா ஒரு ஏழு எட்டு, ஒரு பத்து பல் பூண்டு இதெல்லாம் உரித்து வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் பூண்டை முதல்ல போடுங்க. அதை போட்டு வதக்கிட்ட அப்புறம் வெங்காயம் கண்ணாடி மாதிரி ஆனப்புறம் கத்திரிக்காயை தண்ணியை வடிச்சிட்டு அதில் போடுங்க. போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டு மூடி போட்டு மூடி சிம்மில் வைங்க. அந்த எண்ணெயில் கத்திரிக்காய் வேகணும், வந்துடும். வெந்துட்டப்புறம் அந்த கலர் மாறி வெந்துட்டப்புறமா நீங்கள் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றணும். ஊற்றி ரொம்ப மீடியம், ரொம்ப சிம்லேயும் வைக்காதீங்க, ரொம்ப ஹைலேயும் வைக்காதீங்க. மீடியமாக வச்சு அதை நல்லா வேக விடுங்க. டேஸ்ட் பாருங்கள். காரம் பத்தலைன்னா அந்த அந்த ஸ்டேஜில் தான் சேர்த்துக்கணும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்காது. எண்ணெய் கத்திரிக்காய்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், மீன் குழம்பு மாதிரி. அந்த மாதிரி பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பருப்பு துவையல் பண்ணால் இதுக்கு மேட்சாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா எண்ணெய் மிதந்து வரணும், அது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். இந்த இந்த பக்கம் வந்து உங்களுக்கு பருப்பு துவையல் வந்து இதுக்கு நல்லா மேட்சாக இருக்கும். பருப்பு துவையல் எப்படி செய்வோன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு பத்து தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரே ஒரு வரமிளகா, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு அப்படியே போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு கிண்ணத்தில் வடித்து வச்சுக்கோங்க. அவ்வளோ. அடுப்பில் தாளிக்கிறதோ வேக வைக்க எதுவுமே கிடையாது. இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் அந்த குழம்புக்கும் இந்த சாதத்துக்கு சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த பருப்பு துவையல் அதுக்கு அவ்வளோ மேட்சாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதுக்கப்புறம் வாழைத்தண்டு கூட்டு சொல்கிறேன். வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டை வந்து நார் நீக்கி நறுக்கணும். அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இப்படி விரலால் சுற்றினோன்னா, விரலால் சுற்றும் போதில் அது அந்த நார் வரும். அந்த நார் அப்படியே சுற்றி சுற்றி எடுக்கணும். சுற்றி சுற்றி எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படி உங்களுக்கு எடுக்க தெரியலன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு தண்ணியில் கொஞ்சம் மோர் விட்டுட்டு அதில் தான் போடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூனோ கரண்டியோ விட்டு அதை அப்படியே நல்லா ஆட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அதில் அந்த கரண்டிலேயோ கத்தியிலையோ அப்படியே வந்துடும் அந்த நாரெல்லாம். அதை ஒரு ஒரு தரமும் எடுத்து வெளியில் போட்டுட்டு திரும்பி திரும்பி செஞ்சிட்டே இருக்கணும். அந்த நார் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை வாழைத்தண்டு. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய சத்து உள்ளது. பெண்களுக்கு, ஆண்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப விட்டமின்ஸ் உள்ளது. அந்த வயிறு வலி, சிறுநீரக கல் இதெல்லாம் கூட சரியாயிடும்னு சொல்லுவாங்க. நானும் அடிக்கடி வாழைத்தண்டு சா டயபிட்டிஸ் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். அடிக்கடி பண்ணுங்கள், வாரத்தில் ஒரு நாளாவது பண்ணி சாப்பிடுங்க. இதை வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் பண்ணிவிட்டு ஒரு அரை அழாக்கு சின்ன கிளாஸில் ஒரு ஹாஃப் இது பாசிப்பருப்பு வேக வச்சுக்கோங்க. பாசிப்பருப்புனால் கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு அப்புறம் வேக வைங்க. துவரம் பருப்புனால் அப்படியே சும்மா கூட குக்கரில் வச்சிடலாம். அதோடு இந்த வாழைத்தண்டு, வெங்காயம் எல்லாத்தையுமே குக்கரில் போட்டு ஒரு பருப்பு வேகிற டைம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரெண்டு விசிலா மூணு விசிலா அந்த பா பார்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு சீரகமும் உளுந்தம் பருப்பும் மட்டும்தான் போடணும் தாளிக்கிறதுக்கு. தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு கொதிக்க விடுங்க. டேஸ்ட்டாக இன்னும் வேணும்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். அது இல்லாமையும் அது நல்லா தான் இருக்கும். அப்படியே இதை கொஞ்சம் தண்ணியாக சாதத்தில் போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு தக்காளி நறுக்கி போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக பண்ணிக்கலாம், தண்ணி கூட்டு மாதிரி. இல்லை தொட்டு சாப்பிட்றதுனா கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாம். இது வாழைத்தண்டு கூட்டுங்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அடுத்த வாரம் இன்னும் சில அசைவ குறிப்புகள் இதெல்லாம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.